Praise the Lord. இந்த செப்டம்பர் மாதத்தில் ஆறாம் தேதி ஆகிய இந்த சனிக்கிழமையின் காலை வேளையில தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்கள். Proverbs chapter twenty four verses seventeen and eighteen. உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே, அவன் இடறும்போது உன் இருதயம் களிகூராதிருப்பதாக. கர்த்தர் அதை காண்பார், அது அவர் பார்வைக்கு பொல்லாப்பாயிருக்கும். அப்பொழுது அவனிடத்தினின்று அவர் தமது கோபத்தை நீக்கி விடுவார். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? நமக்கு நிறைய நேரங்களில நம்மளுக்கு பிடிக்குதோ இல்லையோ, நமக்கு நிறைய சத்துருக்கள் இருக்கிறார்கள். நமக்கு விரோதமாய் அநேக காரியங்களை செய்கிறவர்களை நாம் சத்துரு என்று சொல்லுகிறோம் இல்லையா? நம்மளை குறித்து குறை பேசுகிறவர்கள், நம்ம எப்போ விழுவோன்னு வெயிட் பண்றவங்க, அப்படிப்பட்டவர்களை நாம் சத்துருக்கள் என்று சொல்லுகிறோம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? நம்முடைய சத்துரு விழும் பொழுது நம்ம சந்தோஷப்படக்கூடாது, அவன் இடரும் பொழுது நம்முடைய இருதயம் களி கூறக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனா நம்மளுடைய ஹியூமன் நேச்சர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு விரோதமா ஒருத்தங்க ஏதோ ஒன்று செய்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு ஏதோ ஒரு தீங்கு வருது, ஏதோ ஒரு கஷ்டம் வருதுன்னா உடனே நம்ம மனசுல என்ன வருது? அவங்க எனக்கு எவ்வளோ பண்ணாங்க, நல்லா வேணும், அவங்க எனக்கு என்ன எல்லாம் என்னையெல்லாம் எப்படியெல்லாம் ட்ரீட் பண்ணாங்க, இது அவங்களுக்கு நல்லா வேணும், இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நம்ம அப்படி நினைக்கக்கூடாது. கர்த்தர் எவ்வளோ அழகா நம்மளை கைட் பண்றாங்க இல்லையா? ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு ஆண்டவர் ஆலோசனைகளை கொடுத்து நம்மை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். உன் சத்துரு விழும்போது நீ சந்தோஷப்படாத, அவன் இடரும் பொழுது உன் இருதயம் என்ன செய்யக்கூடாது, களி கூற கூறாதிருப்பதாக. கர்த்தர் அதை காண்பார், அது அவர் பார்வைக்கு எப்படி இருக்குமா? பொல்லாப்பா இருக்குமா. கர்த்தர் நம்மை பார்க்கிறாரு, நம்ம எப்படி ரியாக்ட் பண்றோம், நம்ம சந்தோஷப்படுறோமா அப்படின்னு ஆண்டவர் நம்மளை பார்க்குறாங்களாம். நம்ம சந்தோஷப்பட்டா அது ஆண்டவருக்கு எப்படி இருக்குதான்? பொல்லாப்பாக இருக்குது. அப்போ கர்த்தர் என்ன செய்வாராம்? அப்பொழுது அவனிடத்திலிருந்து அவர் தமது கோபத்தை நீக்கி விடுவார். அவன் மேல பரிதாபம் பண்ணி அவன் மேல இருக்கிற கோபத்தை ஆண்டவர் நீக்கி விடுகிறார். அவன் ஏன் விழுகிறான், அவன் ஏன் இடறுகிறான், ஏன் அவன் கஷ்டத்துக்குள்ள போகிறான்? ஏனென்றால் தேவ கோபம் அவன் மேல வருகிறது. தேவன் எப்படிப்பட்டவர்? நீதியுள்ள தேவன். ஆண்டவருக்கு என்ன நீதியை எப்ப செய்யணும்னு தெரியும் இல்லையா? நமக்கு விரோதமா ஒருத்தங்க ஏமாற்றுகிறாங்கன்னே வச்சுக்கோங்களேன், அவங்கள டீல் பண்றது கர்த்தருடைய கரத்துல இருக்குது. ஆண்டவர் அவங்களுக்கு கரெக்டான விதத்துல அவங்கள டீல் பண்ணுவாரு. ஆமேன். நிச்சயமா ஆண்டவர் செய்வாங்க. ஒவ்வொருத்தரும் என்ன விதைக்கிறாங்களோ அதை அவர்கள் அறுவடை செய்துதான் ஆக வேண்டும். இதுதான் நியமம். ஒருவேளை அவங்க இமீடியட்டா அவங்க அறுவடை செய்யாம இருக்கலாம், ஆனா ஏதோ ஒரு விதத்துல என்ன செய்து அது அவர்களுக்கு வந்துதான் சேரும்.
ஒருத்தனை நான் ஏமாற்றுனா நான் மற்றவங்க என்னை ஏமாற்ற போறாங்க, அவ்வளோதானே. நம்ம யாக்கோபு லைஃப்ல நம்ம பார்க்குறோம் இல்லையா? யாக்கோபு என்ன செய்தாரு? ஏசாவை ஏமாற்றி அந்த சேஷ்டபுத்திர பாக்கியம், அந்த ஆசீர்வாதத்தை எல்லாம் அவர் வாங்கிக்கிட்டார். அதனால அவர் ஆசீர்வாதம் ஆயிட்டாரா? எத்தனை இடத்துல அவர் ஏமாற்றப்பட்டார். சொந்த மாமனார் ஏமாற்றுகிறதை பார்க்கிறோம். மனைவி நிமித்தம் ஏமாற்றங்கள், எவ்வளோ கஷ்டத்துல அவர் போறாரு. அப்போ நம்மளுடைய லைஃப்ல நம்ம வந்து சில காரியம் ஆண்டவருடைய சித்தம் நட நடந்தாலும் நம்ம என்ன விதத்துல அதை நம்ம செய்கிறோம், அது ரொம்ப முக்கியம் பிரியமானவர்களே. நமக்கு விரோதமா எவ்வளோ சத்துருக்கள் இருந்தாலும் அவங்களுக்கு ஏதோ ஒரு ஆபத்து இல்லை, ஏதோ ஒரு கஷ்டம் அப்படின்னா நம்ம அது நிமித்தமாய் சந்தோஷப்பட கூடாது. அது கர்த்தருடைய பார்வையிலே அது பொல்லாப்பாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்? நம்மளை நிதானித்து பார்க்கலாமா? இன்னைக்கு நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்கன்னு சொல்லுகிற நாம் இயேசு கிறிஸ்துவனுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகிறோமா? ஆண்டவர் நமக்கு என்ன கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க? உன்னை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக நீ ஜெபம் பண்ணு, உன்னை சபிக்கிறவர்களை நீ ஆசிர்வதிக்கணும், உனக்கு விரோதமாய் பல குற்றச்சாட்டுகளை சாட்டுகிறவர்களை குறித்து நீ கவலைப்படாத, நீ சந்தோஷப்படு, நீ மகிழ்ச்சியாரு, நீ கர்த்தருக்கு உண்மையாரு. ஆண்டவர் என்ன செய்வார்? அவர் பார்த்து கொள்வார். ஆமென். அப்ப இன்னைக்கு நம்ம நன்மைக்கு தீமைக்கு நம்ம நன்மை செய்கிறவர்களாய் கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். இன்னைக்கு ஒருத்தர் எனக்கு தப்பு பண்ணா நானும் அவனுக்கு தப்பு பண்ணுவேன் அப்படின்றது மனித இயல்பு. அதுதான் இன்னைக்கு எல்லா மனிதர்களும் செய்றாங்க. அவன் இப்படி பண்ணா அதனால நான் இப்படி பண்ணேன், நான் சும்மா தானே இருந்தேன், அவங்க தானே வந்து என்னை இப்படி பண்ணாங்க, அதனாலதான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்றது இன்னைக்கு இயல்பாய் இருக்கிறது, மனுஷங்களுடைய இயல்பாய் காணப்படுகிறது. ஆனா அவர்கள் எனக்கு தீமை செய்தாலும் நான் அவர்களுக்கு மாறுத்தரம் தீமை செய்யாமல் நான் நன்மை செய்வது என்பது தெய்வீகமான ஒரு குணம். ஹல்லேலூயா. அது டிவைன் நேச்சர். அந்த தெய்வீக குணத்துல நம்ம வளர்றதுக்கு தான் ஆண்டவர் அனுதினமும் வசனத்தின் மூலமாக நம்மளை போதித்து நம்மை நடத்துகிறார். உலகம் நமக்கு அநேக காரியங்களை கற்றுக் கொடுக்கிறது. உலகம் நமக்கு எப்படியெல்லாமோ என்னெல்லாமோ சொல்லி கொடுக்குது. நீ அப்படி பண்ணா இப்படி பண்ணு, ரெண்டு ஒரு கன்னத்தை க அடிச்சாங்கன்னா இன்னொரு கன்னத்துல அவனை அடின்னு உலகம் சொல்லுது. ஆனா ஜீசஸ் நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்குறாங்க? இன்னொரு கன்னத்தை நீ திரும்பி காட்டு அப்படின்னு ஆண்டவர் சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா? அப்ப கர்த்தருடைய வழியில நடக்க கர்த்தருடைய வார்த்தைகள் என்னை நடத்துகிறது. இப்ப தேவன் வந்து இப்ப நான் வந்து ஏமாளியா, நான் வந்து ஏமாந்துக்கிட்டே தான் இருக்கணுமா? அப்படி இல்லை. நான் ஆண்டவருக்கு முன்னால நன்மையை செய்கிறேன், தேவன் அந்த காரியத்தை பார்த்து கொள்ளுவார். ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவருக்கு முன்னால, ஆண்டவரே இந்த காரியத்துல நான் வந்து ஒன்றும் செய்யல ஆண்டவரே, நீங்க பார்த்துக்கோங்க, நீங்க பொறுப்பெடுங்கப்பா, நீங்க நீதியான ஒரு காரியத்தை செய்யுங்க, உங்களுக்கு தெரியும் ஆண்டவரே எது கரெக்டுன்னு உங்களுக்கு தெரியும், நான் என்னை ஜஸ்டிஃபை பண்றதுக்கு ஒன்றும் இல்லப்பா, கர்த்தர் அதை அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே, உம்முடைய கரத்துல நான் அதை ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, அவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். என்னை துன்பப்படுத்துறவங்க, என்னை ஏமாற்றுகிறவர்கள், எனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறவர்கள், எனக்கு விரோதமா பேசுறவங்க, என்னை இகழ்ந்து பேசுறவங்க, என் பேரை கெடுக்கணும்னு நினைக்கிறவங்க, இவங்களுக்காகலாம் நான் ஜெபிக்கிறேன்ப்பா, நீங்க அவங்கள பொறுப்பெடுங்க அப்படின்னு சொல்லும்போது தேவன் அவங்கள பொறுப்பெடுக்கிறார். ஒருவேளை அவர்கள் கஷ்டமும் நான சூழ்நிலைகள் வரும் பொழுது நாம போய் முதலாவது உதவி செய்யும் போது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு விரோதமா நிறைய பேசுறாங்க, உங்களுடைய பேரையே கெடுக்கிறாங்க, அவங்க ஏதோ ஒரு அவங்க கஷ்டத்துல இருக்கிறாங்க, ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க போய் பார்க்க போறீங்க, அவங்களுக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. எவ்வளோ கஷ்டமா இருக்கும்ல, நம்ம இவங்களை எவ்வளோ பேசினோமே, இவங்களுக்கு விரோதமா என்னெல்லாமோ செய்தோமே, இன்னைக்கு நம்ம கூட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, யாரும் வந்து பார்க்கல, ஆனா இவங்க வந்து நம்மளை விசாரிக்க வர்றாங்களே. அப்போ அது அவர்களுடைய மனதை நிச்சயமாய் தொடும். அவங்க அறிக்கை பண்றாங்களோ இல்லையோ, மாற்றத்தை உண்டு பண்ணும். அப்படியான ஒரு வாழ்க்கை அனுபவத்துல நம்ம வளரணும்னு சொல்லி கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறாரே. அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? அதற்குரிய பலனையும் கர்த்தர் கொடுப்பார். நீதிமொழிகள் இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்கள். உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே, அவன் இடறும் போது உன் இருதயம் களிகூராதிருப்பதாக. கர்த்தர் அதை காண்பார், அது அவர் பார்வைக்கு பொல்லாப்பாயிருக்கும். அப்பொழுது அவனிடத்தில் நின்று அவர் தமது கோபத்தை நீக்கி விடுவார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பிரேயர்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?